கண்ணு கெட்டின வரைக்கும் அருமையான பச்சை பசேல்னு ஒரு கிராமம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மேட்டூர் அணையோட தண்ணி அப்படியே வழிஞ்சு ஓடுறத பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்களா உயரமான பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு மலையும் அதோட கரடுகளையும் பார்க்கலாம். இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலையில சூப்பரா அமைஞ்சிருக்கிற ஒரு இடத்துல அட்டகாசமா ஒரு கோழிப்பண்ணையை வச்சு அதுல கிட்டத்தட்ட 1000 கோழிகளை வளர்த்துட்டு வந்தா அதை எப்படிங்க வார்த்தையில வர்ணிக்க முடியும்? சொர்க்கம்னா அதுதான் இல்லைங்களா? அட ஆமாங்க, அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் இங்க வந்திருக்கோம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our Pattanathukkaran channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேட்டூர் அணைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மலை கிராமத்துக்கு வந்திருக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நண்பர் திரு மணி அவர்கள் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட கோழிகளை சூப்பரா வளர்த்து எடுத்துட்டு வர்றாரு. அதுவும் இழப்புகளே இல்லாம அருமையா பேட்ச் பேட்சா கோழிகளை வந்து கறிக்காக நாட்டுக்கோழிகளை வளர்த்திட்டு வர்றாரு. அருமையான லாபமும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரை சந்திச்சு அவரோட பண்ணையை எப்படி அமைச்சிருக்கிறாரு, எவ்வளவு கோழிகளை வளர்த்துறாரு, எதற்காக இந்த கோழிகளை வளர்த்துறாரு, இதுல இருந்து லாபம் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிற எல்லா முழு தகவல்களையும் கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. அதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்ததுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சகோ வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு, நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்கிறேங்க. என் பேர் மணி.
ஓகே,
இது மேட்டூருக்கு பக்கத்தில் தோட்டக்காடுங்கிற ஏரியாவில் பழனியாண்டவர் கோயிலுக்கு கீழே எத்தோமலைக்காடுங்கிற ஏரியாவில் இந்த பண்ணை நம்ம போட்டிருக்கிறோம்.
சரிங்க. ம்.
இது வந்து ஒரு 5 வருஷமாக பண்ணி நடத்திட்டு இருக்கிறேன்.
போட்டிருக்கோம். ம்.
இந்த பண்ணையில் வந்து பெருவடை மட்டும்தான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
இதுக்கு இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிராஸ் கோழி பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி காடை வளர்த்திட்டு இருந்தேன்.
ம்.
இது பரம்பரை தொழிலாகவே நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆனால் இப்போ வந்து நான் பெருவடையை விரும்பி பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த பெருவடையை வந்து பார்த்தீங்கன்னா கறிக்காக இது அதிகமாக சேல் போயிட்டு இருக்குது.
ஓகே, ஓகே,
அதனால் நம்ம அண்ணாங்கிட்ட பார்த்து எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
சரி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு மலை பிரதேசத்துல அமைஞ்சிருக்கு. ஒரு மலங்காட்டுக்கு கீழே தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த பக்கம் திரும்பி பார்த்தா மேட்டூர் அணை தெரியுது, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஒரு பெரிய மலை தெரியுது. அது ரெண்டுக்கு நடுவுல இருக்கு.
எல்லாருமே வரவங்க இதை தான் சொல்கிறாங்க.
ஆ,
அதையும் எனக்கும் அது விருப்பமாகவும் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல நம்ம இப்படி ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறது.
சரி
நான் இதுக்கு முன்னாடி நான் சிவில் இன்ஜினியர் படித்து நான் ஒரு 50,000 சேலரிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி, ஓகே,
அது எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை.
சரிங்க.
சரி, இது நம்ம சொந்த இடம் இருக்கும்போது இந்த அளவுக்கு பண்ணை போட்டு பண்ணால் நம்மளுக்கு ஒரு வருமானம் இருக்கும்.
ம். ம்.
அது இல்லாமல் இது வந்து பொது சேவையாகவும் இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த கோழிக்காக வந்து நிறைய பேர் விரும்பி அதை ஏற்றுக்கிறாங்க. அப்படிங்கும்போது சரி அதையும் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஆர்வமாக இதில் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
கோழின்னு மட்டும் இல்லை, நமக்கு பறவை இனங்கள் எல்லாமே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பெருவடை மட்டும்தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே. பெருவடை.
ஆமாம்,
இப்போ பெருவடை அப்படின்னு பார்க்கும்போது வந்து இது என்ன ரகம்? இது வந்து ஏதாவது லைனேஜ் கோழிகளா, இல்ல இது எதற்காக வளர்த்துறீங்க, என்ன பர்பஸ்?
இல்லை ஒன்லி மீட்டுக்காக மட்டும்தான், கறிக்காக மட்டும்தான் இது பெருவடை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே,
இந்த நம்ம வேற லைனில் எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல, லைனேஜே கிடையாது.
லைனேஜே கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து கறிக்காக உருவாக்குனது.
கறிக்காக மட்டும்தான் அது பெருவடை, ஒரிஜினல் பெருவடை, ஒரிஜினல் பெருவடையாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
பெருவடையில தான் பண்ணிட்டு இருக்கோம் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழியாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
Okay okay.
அதுவும் வெளியில் வந்து மரம் தோப்புக்குள்ளே தான் போயிட்டு அது தேவையானதை எடுத்துக்கிட்டு வந்துடுது. ஈவினிங் டைமில் நமக்கு தேவையானது நம்ம கிட்ட என்ன இருக்குதோ தீவனமாக போட்டுறோம்னா அது ஜாலியாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா தோட்டம் அந்த அளவுக்கு இருக்குது. நம்மகிட்ட ஒரு 3 ஏக்கரா 4 ஏக்கரா இருக்குது.
என்னோட அடுத்த கேள்வி அதுதான். மொத்தமா எத்தனை ஏக்கர் பரப்பளவுல இந்த கோழி பண்ணையை அமைச்சிருக்கீங்க?
ஒரு 3 ஏக்கரா இருக்குது. 3 ஏக்கராக்குள்ள ஒரு 4 பேட்சாக வளர்த்திட்டு இருக்கிறேன்.
3 ஏக்கர்ல ஒரு 4 ஷெட்டு தனித்தனியா போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், 4 செட்டு போட்டு இன்னும் 2 செட்டு எக்ஸ்ட்ரா போடலான்னு பிளானில் இருக்கிறேன்.
போடலான்னு பிளான் பண்ணி. எத்தனை கோழிகள் இருக்கு நம்ம கிட்ட?
இப்போ வரையிலும் ஒரு 800 கோழி இருக்குது.
800 கோழி. எப்படி பேட்ச் பேட்சா பிரிச்சிருக்கீங்களா?
ஆமாம், பேஜ் முறையில் தான் வளர்த்திட்டு இருக்கிறோம்.
சரி.
இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 200 சிக்ஸ் எடுக்கிறேன்னா அடுத்த ரெண்டாவது மாதத்துல ஒரு 200 சிக்ஸ் எடுப்பேன்.
ஓகே. ம்.
திரும்ப மூணாவது மாதத்துல 200 சிக்ஸ் எடுப்பேன்.
ம்.
நாலாவது மாதத்துல 200 சிக்ஸ் எடுப்பேன். அப்படிங்கும்போது 4 2 8 800 சிக்ஸ் ஆச்சு டோட்டலாக.
ம். ம்.
அந்த ஃபஸ்ட்டு பேஜ் வந்து 4 மாதத்துக்கு அப்புறம் அது சேல்ஸுக்கு போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்த பேஜ் வரும். அந்த மாதிரியே கொண்டு போய்க்கிறது.
ம்.
இல்லை ஒரு சில டைமில் வந்து 2.5 கிலோ 3 கிலோவில் தான் நான் எனக்கு வேணும்னு மீட்டுக்காக கேட்குறவங்களுக்கு நான் 5 மாதம் 6 மாதம் வரையிலும் வச்சிருந்து வெயிட் பண்ணி நம்ம தேவையப்ப கொடுத்துருவோம்.
ரொம்ப ம். Okay okay.
ம்
அதாவது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஏக்கர்ல வந்து ஒரு 4-5 வகை பேட்சா பிரிச்சு ஷெட்டு போட்டு வளர்த்திட்டு இருக்கீங்க. மொத்தமா வந்து 800 கோழிகளுக்கு மேல வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ம் ம்
இப்போ இந்த ஷெட்டுகளுக்கான செலவு அப்படின்னா சுமாரா எவ்வளவு பண்ணியிருப்போம்?
ஷெட்டுக்கு வந்து அதிகமாக செலவு வராது. ஏன்னா தோப்புக்குள்ளே தான் இருக்குது.
சரி.
தோப்பு இருக்குது அப்படின்னாக்கா ஷெட்டுக்கு செலவு அதிகமாக ஆகாது.
ஓகே.
நம்ம ஷெட்டு மட்டுமே போட்டு வளர்த்துறோம்னாக்கா நம்ம அந்த அளவுக்கு கோழியும் வளர்த்த முடியாது.
ம்.
ஷெட்டினுடைய செலவும் அதிகமாயிரும்.
ம்.
நம்மளுக்கு வந்து தோப்பு இருக்கிறதுனால அந்த தோப்புக்குள்ளே நம்ம அதே அடைஞ்சிருக்குது. நைட் டைம்லையோ இல்லை பகல் டைம்லையோ அது வந்து நிழல்லாம் இருக்குது.
ம்.
திரும்ப இதே மழை பெஞ்சுன்னா அந்த ஷெட்டுக்குள்ளே அடையிற மாதிரி இருக்கணும்.
ம்.
அதுக்கு வந்து சும்மா ஒரு 10க்கு 10 ரூம்லேயே வந்து ஒரு 100 கோழி அடைக்கலாம். அப்போ ஒரு 20க்கு 20, 20க்கு ஒரு 16 அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு 200 கோழி அடைக்கிறோம்.
அடைக்கலாம். ம்.
அப்போ வந்து ஃப்ரீயாக இருக்கும்.
ஓகே.
மற்றபடி தோப்புக்குள்ளே தானே இருக்க போகுது. அது நைட் டைமில் மழை டைமில் இல்லை வேறு ஏதாவது மோடமாக இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது இருக்குது நைட் டைமில் அதை அடையணும்னா அந்த இதுக்கு மட்டும்தான், பர்பஸுக்கு மட்டும்தான் ஷெட்டு.
ம். ம். ஷெட்டு.
இது வந்து நான் காடைக்காகவும் கோழிக்காகவும் போட்டிருந்ததுனால கிராஸ் கோழிக்காகவும் போட்டிருந்தேன்.
அது அப்படியே வந்து இப்போ வந்து இந்த பெருவடை வளர்த்துறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்க.
இப்போ வந்து பெருவடையாக வளர்த்திட்டு இருக்கிறேன். அது தோப்புக்குள்ள அப்படியே பென்சிங் போட்டு டைமண்ட் பென்சிங் போட்டு அதை வளர்த்திட்டு இருக்கிறேன்.
Okay okay. ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ இந்த குஞ்சுகள் வந்து பேட்ச் பேட்சா எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ம்
யார்கிட்ட எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? யார்கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்றீங்க? என்ன முறையில பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு எண்ணிக்கையில் எடுக்கிறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு குரு வந்து ஜீவானந்தம் தான்.
சரிங்க.
அவர் வந்து நான் இதுக்கு முன்னாடி காடையை வளர்த்திட்டு இருந்தேன், கோழி கிராஸ் கோழியும் வளர்த்திட்டு இருந்தேன். அவர் ஐடியா கொடுத்தாரு, இப்படி பேஜ் முறையில் நான் கொடுக்குறேன், நீங்கள் வளர்த்தி என்கிட்டே கொடுத்துருங்க, அது சிறப்பாக உங்களுக்கும் லாபகரமாக இருக்கும், நானும் எடுத்துக்கிறேன், பைபேக் முறையில் எடுத்துக்கலாம், என்கிட்டயே குஞ்சு எடுத்துக்காங்க, அதுக்கான செலவு எல்லாமே நீங்கள் எடுத்துக்காங்க, திரும்ப சேல்ஸ் முறையில் நீங்கள் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் சேல்ஸுக்கு எடுத்துக்கிறேன்.
ம். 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 ம்.
பைபேக் சிஸ்டமாக நான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ, பைபேக் முறையில நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு பேட்ச் அப்படிங்கும்போது எத்தனை குஞ்சுகள் சுமாரா எடுப்பீங்க?
ஒரு 200 அவருக்கு எப்போ ஒரு 200 கேட்பேன்.
ம். ம்.
அவர் முடிஞ்ச வரைக்கும் 180 கொடுப்பாரு, 200 கொடுப்பாரு, 250 கொடுப்பாரு.
அது அவைலபிலிட்டி பொறுத்து எவ்வளவு இருக்குதோ அதை பொறுத்து.
கரெக்டாக அவர் ஆமாம், அது குஞ்சு அங்கே 6 இன்குபேட்டரில் பொறிக்குதா இல்லை எதில் பொறிக்குதுன்னு தெரில, அவர் எப்படி பண்ணுறாருன்னு தெரில.
ம். ம்.
அவர் எப்படி என்கிட்ட கொடுக்குறாருன்னா அது 6 ரெடி ஆகிற கண்டிஷனை பொறுத்து என்கிட்ட கொடுப்பாரு. 200 கொடுப்பாரு, 220 கொடுப்பாரு, எவ்வளோனாலும் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ 100லேருந்து 200க்குள்ள எவ்வளோ வேணாலும் நம்ம பேட்சில் எடுப்போம்.
நான் கேட்கறது 200னா ஒரு 10 20 முன்ன பின்ன வரலாம்.
ஓகே. எத்தனை நாள் குஞ்சா வாங்குறீங்க?
அந்த மாதிரி 1 டே 6 முட்டையிலேருந்து வெளியில் வந்தோடனே 1 டே 6 எனக்கு கொடுத்துருவாரு.
ஒன் டே சிக்கா தான் வாங்குறீங்க. சுமாரா என்ன ரேட்டா இருக்கும்?
150 ரூபா 130 ரூபா இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஓகே
இன்னும் கொஞ்ச நாள் போனால் இன்னும் ஏறுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
எனக்கு வந்து 130 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காரு.
இப்போ ஒரு நாள் குஞ்சு வந்து ஒரு 130 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
வாங்கிட்டு வந்து ப்ரூடிங் அமைப்பு போடுறீங்களா?
ப்ரூடிங் போட்டு அதை வச்சிருந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ப்ரூடிங் செட் பண்ணி அதுக்குள்ளே சிக்ஸ் வச்சுருந்து ஒரு 15 நாளையிலேருந்து 20 நாள் அது கிளைமேட்டை பொறுத்து நம்ம அதை வச்சுருந்து அதுக்கப்புறம் பண்ணைக்கு எடுத்துகிட்டு வந்து அதை பண்ணையில் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வெளியில் ஓப்பன் பண்ணி விட்டுறோம்.
சரிங்க. ப்ரூடிங் என்ன மாதிரி போடுறீங்க? சரிங்க. ம். சரி. ம் ம். ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க. இப்போ ப்ரூடிங் போட்டு ப்ரூடிங்லேருந்து வந்து நீங்கள் குஞ்சுகளை உருவாக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அப்போ அந்த குஞ்சுகளை வந்து எத்தனை நாட்கள் அந்த ப்ரூடிங்குள்ளேயே வச்சிருப்பீங்க?
20 நாள்,
ஆ.
20 நாளைக்குள்ள வச்சுருப்போம்.
ஓகே
ஒரு கிளைமேட்டு ரொம்ப கொஞ்சம் வெக்கையாக இருந்ததுன்னா ஒரு 15 நாள் 17 நாள் அந்த மாதிரி அதனுடைய சிக்ஸை பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும்.
ஓகே ஓகே. அதுக்கு தேவையான சூட்டை கொடுத்து அவ்வளோ நாட்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நாட்கள் வச்சிருக்கீங்க.
அது சூட்டை கொடுத்து ஆமாம் ஆமாம் வச்சுருப்போம்.
அதுக்கப்புறம் இந்த மேய்ச்சலுக்கு விடுறதுங்கிறது எவ்வளோ நாள் வச்சிருக்கீங்க? இல்லை ஷெட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கிறதுங்கிறது எவ்வளோ நாள் வச்சிருப்பீங்க?
ப்ரூடிங் சிஸ்டத்துலேருந்து பண்ணைக்கு கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு 20 நாள் வச்சுருப்போம்.
ஓகே. ம் ம் ம்
ஒரு 40 நாள் டோட்டலாக ஒன் டே சிக்ஸ்லேருந்து ஒரு 40 நாள் வரைக்கும் வெளியில் விட மாட்டோம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி வெளியில் விடுவோம்.
ம்.
அது பொறுமையாக அப்படியே டைம் எடுத்து வெளியில் போகிறதுக்கு அதுக்கு ஒரு 10 நாள் ஆகும்.
10 நாள் ஆகும்.
ஆமாம். அதுக்கப்புறம் ஆக்டிவாக மேய்ச்சலுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக போய்க்கும்.
அதுக்கப்புறம் நீங்கள் மேய்ச்சலில் விட்டுருவீங்க. சரி, இப்போ ஒரு 40 நாள் 45 நாள் கொஞ்சம் நீங்கள் வெளியில மேய்ச்சல் கூடும்போது இந்த காக்கா, கழுகு, வரிச்சாளி இதோட தொந்தரவெல்லாம் இருக்கிறது இல்லைங்களா?
இருக்கும். நாம் அதை பார்க்கணும். நாய் வளர்த்திருக்கிறோம். நாம் நாய் அதை பார்த்துக்குவோம். எதுக்கு கீரிக்கு மற்ற தொல்லையெல்லாம் இருக்காது.
ஓகே. ஆமாம், ஏன்னா நீங்கள் மலை அடிவாரத்தில் இருக்கிறீங்க, கீரிகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நாம் ஆமாம் ஆமாம் அதுக்காக நாய் வளர்த்துறோம். நாய் அதை பார்த்துக்கும்.
சரிங்க. Okay okay.
நாமளும் போய் பார்த்துக்குவோம். நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம்.
ம்.
தொழில் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக இருக்கிறோம்.
24 ஹவர்ஸ் நம்ம கண்காணிப்புலேயே இருக்குது இல்லைங்களா? சரிங்க பிரதர், இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான கேள்வி எனக்கு வருது.
ம்
நீங்கள் வந்து ப்ரூடிங் போடுறீங்க, ப்ரூடிங்க்கு அப்புறம் ஷெட்ல வச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் மேய்ச்சலுக்கு திறந்து வர்றீங்க.
ம் ம்.
பட் இந்த பெருவெடை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வந்து இந்த அடிச்சுக்கிற பிரச்சனை இருக்கும். நாட்டுக்கோழிகளோட இயல்பான இது வந்து ஒண்ணு ஒண்ணு கொத்திக்கிறது, சண்டை போடுறது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இவ்வளோ பேட்சா நீங்க வச்சு வளர்த்தும் போது அந்த பிரச்சனையை நீங்க சந்திக்கிறது இல்லையா?
இல்லை அப்போ சந்தித்தோம்.
சரிங்க.
ஆரம்பத்தில் சந்தித்தோம்.
ஓகே.
அது எதனால் அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது நம்ம வெளியில் மேய்ச்சலுக்கு விட்டுட்டோம்னாவே அது அது ஏரியா வந்து அதுக்கு நிறையா இருக்கணும்.
அந்த பிரச்சனை இல்லை, விசாலமா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஏரியா அதிகமாக இருந்தாவே அது ஒன்றுக்கு ஒன்று அடிச்சிக்காது.
சரிங்க. ம்.
குறுகிய இடத்துல வைக்கும்போது தான் அது அடிச்சிக்கிற பழக்கம் வருது அதுக்கு.
ஓகே.
அதை கண்ட்ரோல் பண்ணுறதுனா அதுதான் வழி.
ரொம்ப
நம்ம ஓப்பனாக ஒரு 40 நாளைக்கு அப்புறம் அதை ஓப்பனாக விட பழகிட்டோம்னாவே அது அடிச்சிக்காது. அப்போ அதை மீண்டும் அடிச்சிக்குதுன்னா நம்ம போய் பிரித்து விட்டுறலாம்.
அருமையா சொன்னீங்க. கட்டாயமா கட்டாயம்.
ஆமாம்.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேட்சுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 150 குஞ்சுகள் எடுக்கிறீங்க.
ம்.
அதை வளர்த்து எத்தனை மாசங்கள் கழிச்சு நீங்க விற்பனைக்கு கொண்டு வரீங்க?
6 மாதம் அல்லது 7 மாதம்.
6 அல்லது 7 மாசம் கழிச்சு தான் விற்பனைக்கு கொண்டு வரீங்க.
7 மாதம். ஆமாம் ஆமாம்.
சுமாரா என்ன வெயிட் இருக்கும்?
ஒரு 2.5 2 கிலோ 6 மாதத்துல கொடுத்தா ஒரு 2.5 கிலோ கரெக்டாக சொல்ல முடியாது.
ம் ம் ம்
2 to 2.5. ஒரு சில கோழிங்க 3 கிலோ கூட போகும்.
ம்.
அது எல்லா கோழியும் ஒரே சைஸில் வராது.
ஓகே. அந்த வெயிட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்க விற்பனைக்கு கொண்டு வரீங்க இல்லைங்களா?
ம். ஆமாம் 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 ஆமாம். ஆ.
இப்போ வந்து நீங்க ஒரு 130 ரூபாய்க்கு நீங்க குஞ்சுகள் வாங்குறீங்க.
ம்
அதுக்கப்புறம் ஒரு 7 மாசம் 8 மாசங்கள் கழிச்சு ஒரு 2.5 கிலோ 3 கிலோ ஆனதுக்கப்புறம் அதை விற்பனைக்கு கொண்டு வரீங்க.
ம் ம்.
அப்போ கிலோ சுமாரா என்ன ரேட்டுக்கு நீங்க விற்பனை பண்றீங்க?
நம்ம அண்ணங்கிட்டே எடுக்கும்போது 400 ரூபாய் ரேட்டுக்கு அவர் எடுத்துக்கிறாரு.
கிலோ.
ஆமாம். நம்ம ஜீவானந்தம் நம்மகிட்ட 6 கொடுக்குறாரு இல்லைங்களா, அவர்கிட்டயே நான் 130 ரூபாய்க்கு விலைக்கு எடுத்துக்கிறேன்.
ஓ, சரிங்க சரிங்க. ம் ம்.
தீவனம்லாம் போட்டு மற்றது எல்லாம் தீவனம் எல்லாம் மிக்சடு தான். கருவாட்டு தூள் எல்லா வகையான தீவனமும் போடணும்.
ஓகே.
ஒரே கம்பெனி ஃபீடு மட்டும் போடுறதில்ல.
ம்
40 நாள் வரையிலும் கம்பெனி ஃபீடு போடுவோம்.
ம்
அதுக்கப்புறம் மக்காசோளம், கம்பு, மாவு, அதுக்கப்புறம் நம்ம மீன் கழிவு, கருவாட்டு தூள், இது மாதிரி எல்லாம் என் அப்பா வந்து கருவாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். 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 எல்லாமே கொடுக்குறீங்க. சரிங்க.
அதில் வந்து வேஸ்ட்டு வரதெல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுக்கு தேவையான ப்ரோட்டீன் அதெல்லாம் கண்டென்ட்லாம் கொடுத்து அதை பெருசு பண்ணி வளர்த்திடுவோம்.
ம். ஓகே. ம்.
அது ஒரு 3 கிலோ ரேஞ்சுக்கு வரும்போது அண்ணங்கிட்ட 1 கிலோ 400 ரேஞ்சுக்கு, 400 ரூபா ரேஞ்சுக்கு கொடுத்துருவோம்.
கொடுத்துட்றீங்க. ஓகே பிரதர், இப்போ வந்து கேட்டீங்க அப்படின்னா எத்தனை வருட காலமாக இந்த தொழிலை கமர்ஷியலாக பண்ணிட்டு இருக்கீங்க?
10 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த பெருவடை வந்து இந்த 5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே. இந்த 5 வருடமா வந்து கமர்ஷியலாக தொழில் முறையில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், காமர்ஸ் தொழில் முறையாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
இது லாபகரமானதா இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக லாபகரமாக தான் இருக்குது.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்கிறதுனா, நம்ம தான் 130 ரூபாய்க்கு 6 எடுக்கிறோம்.
ஓகே.
தீவன செலவு ஒரு 6 கிலோவிலேருந்து 8 கிலோ ஆகுது ஒரு கோழிக்கு. 2 கிலோ வளர்கிறதுக்கு.
தீவனத்துக்கு செலவாகுது ஒரு கோழிக்கு.
ஆமாம், மினிமம் வந்து 6 கிலோ.
சரிங்க. ம்.
மற்றது நம்ம வெறும் அரிசி மட்டுமே போட்டால் 8 கிலோ ரேஞ்சுக்கு போகும்.
ம். ம்.
எல்லாம் கம்பைண்டாக போடும்போது 6 to 8 kilo average.
ம்.
அதை கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரு கிலோ வந்து 40 ரூபா ரேஞ்சுக்கு வரும்.
சரிங்க.
அப்போ 40 ரூபான்னா 8 கிலோவுக்கு எவ்வளோ ஆச்சு? அதை கணக்கு போட்டு 6 வந்து 130 ரூபான்னா ஒரு கோழிக்கு வந்து 370 ரூபாயிலேருந்து 400 ரூபா செலவாகும்.
ஓகே.
தீவன செலவு, மெடிசன் செலவு, மொத்த செலவே அவ்வளோதான்.
மொத்த செலவே அவ்வளோதான். ஒரு 340 ரூபா, 350னே கூட வச்சுக்கலாம்.
350 மேக்ஸிமம்.
350.
நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டு அது இதுன்னு வச்சுக்கிட்டா கூட 400 ரூபா வச்சுக்கலாம்.
சரிங்க.
மீதி நம்மளுக்கு வந்து 2 கிலோங்கும் போது மீதி ஒரு 2 கிலோ ஒரு கோழி வருது இல்லையா, 1 கிலோ வந்து செலவுக்கு போயிட்டாலும் மீதி இன்னொரு கிலோ வந்து 400 ரூபா வந்து நம்மளுக்கு லாபகரமாகுது ஒரு கோழியில்.
ம். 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 ம்.
அப்படி நான் மாதம் வந்து 200 கோழி சேல்ஸ் பண்ணுறேன்னா பார்த்துக்குங்க.
ஓகே. ஓகே, எனக்கு புரியுதுங்க.
ஆ ஆ
அதாவது கமர்ஷியலாக பண்ணும்போது அதுலேயும் வந்து அட்டகாசமான ஒரு லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக. ம்.
இது வந்து வளர்ந்து வரும் இளம் தலைமுறையினர், அதாவது அடுத்த தலைமுறையினர் வந்து இந்த கோழி வளர்ப்புக்குள்ள வர்றதுக்கு ஒரு ஆர்வமான ஒரு விஷயத்தா இருக்குது நீங்க சொல்ல வர்றது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே பிரதர், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தீவனங்கள் பத்தி சொன்னீங்க.
ம்.
என்ன வகையான தீவனங்கள் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அந்த கோழிகளுக்கு? அதாவது வந்து கம்பெனி ஃபீடை பத்தி நான் கேட்கறேன்.
ஆ கம்பெனி வந்து எஸ்கேஎம் ஃபீடு போடுவோம்.
அதாவது வந்து ஸ்டார்டரா, ப்ரீ ஸ்டார்டரா, இல்ல ஃபினிஷரா அந்த மாதிரி கேட்கறேன்.
அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ ஸ்டார்டர் போடுவோம் 15 நாளைக்கு.
சரிங்க.
அதுக்கப்புறம் வெளியில் தொடர்ந்து வரலாம் ஸ்டார்டர் போடுவோம். ஆமாம், அதுக்கப்புறம் நாங்கள் ஃபினிஷருக்கு நான் போகிறது கிடையாது.
ஸ்டார்டர், ஓகே.
அதுக்கு கம்பு, மக்காசோளம்,
அதுக்குள்ள வந்து நீங்க கம்பு இதுக்கு மாறிடுறீங்க. ம்.
ரேஷன் அரிசி அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிதுன்னா.
எது கிடைக்குதோ அந்த தானியங்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இப்போ இந்த ஒரு 100 குஞ்சுகள் நீங்க எடுக்கிறீங்கன்னு வைங்களேன் ஒரு பேட்சுக்கு, உங்களோட இழப்பு சதவீதம்ங்கிறது அந்த 7-8 மாசம் கழிச்சு நம்ம விற்பனைக்கு வரும்போது இழப்பு எவ்வளவு பெர்சன்டா இருக்கு, எத்தனை கோழிகள் வந்து நம்மளால காப்பாத்தி எடுக்க முடியும்?
ம் ம் ம். இழப்பே கிடையாது என்னை பொறுத்த வரையிலும். அது ஆமாம்.
எப்படி சொல்றீங்க? நோய்கள் இல்லாம எப்படி வளர்த்த முடியும்?
இல்லை, நோய்கள் வரும், அதுக்கான ஆன்டிபயோட்டிக் முன்னாடியே கொடுத்துடணும்.
சரிங்க, கொடுத்துட்றோம்.
கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுன்னா கொடுத்துடணும்.
ம்.
அப்படி ஒன்று
ஒரு மினிமம் இழப்புனா ஒரு 100 குஞ்சுக்கு எத்தனை குஞ்சுகளா இருக்கலாம்?
100 குஞ்சுக்கு ஒரு 10 குஞ்சு வரும்.
10 குஞ்சுகள் இழப்புகளா இருக்கலாம்.
இழப்பு வரலாம்.
சரிங்க.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன வகையான மருந்துகள் எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்? அதாவது ஆங்கில வழி மருத்துவமா இல்ல வந்து இயற்கை மருத்துவமா? அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக் என்னென்ன கொடுத்துட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். இயற்கை மருத்துவம் சூட்டபிள் ஆகிறதில்ல.
ஆகிறதுல.
ஏன்னா அது அட்டாக் ஆனால் தான் நம்மளுக்கே தெரியுது.
ம் ம்
அப்போ போய் நம்ம புதுசாக வந்து இயற்கை மருத்துவத்துக்கு போனோம் அப்படின்னா புதுசாக அது ஒன்றும் ரெக்கவரி ஆகிறது கிடையாது. இதே ஆங்கில மருத்துவத்துக்கு போனால் அது சரியாக வந்துடுது.
ம் ம்
எப்படின்னா அந்த F1 7வது நாள் F1, 14வது நாள் IBD, அதுக்கப்புறம் IBD booster, லசோட்டா 21வது நாள் லசோட்டா, அதுக்கப்புறம் பவுல் பாக்ஸு, இதெல்லாம் கரெக்டாக கோழிக்கு தகுந்தது கொடுத்துட்டே வரணும்.
ம் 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 ஓகே. ம்.
அப்புறம் குடல் புழு நீக்கம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அதில் தான் டிவார்மிங் பண்ணுவோம்.
டிவார்மிங். டிவார்மிங்க்கு என்ன பண்றீங்க?
நம்ம இங்கிலீஷ் மருத்துவம் தான், ஆல்பாமர் தான், ஆல்பாமர் தான் மெயின்.
அல்ஃபாமர். அல்ஃபாமர் தான்.
அதை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ எல்லா வகையான தடுப்பு மருந்துகளும் அதுக்கான ஆன்டிபயோட்டிக் மருந்துகளையும் ரொம்ப தெளிவாக கொடுக்குறீங்க, டைமிங் கொடுக்குறீங்க.
டைமிங் கொடுக்கணும், மெயின் டைமிங் கொடுக்கணும். ஆமாம்,
இப்போ வந்து ஒருவேளை அந்த மருந்துகள் கொடுக்கலைன்னா என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன நடக்குன்னா நம்ம இழப்பீடு அதில் வருமா இதில் வருமானு பயம் ஒன்று.
ஓகே.
அடுத்தது அதில் வராமல் போகலாம், நம்ம பயம், நம்மளுக்குள்ளேயே ஒரு பயம் வந்துடுது.
வரலாம், வராமையும் போகலாம், ஆனா அதனால வந்துருமோன்னு ஒரு பயம். ஓகே. சரிங்க.
அடுத்தது கோழிங்களுக்கு இதுதான் வந்திருக்குமா, அதனால நம்ம நோய் வந்த பிறகு அந்த மருந்து கொடுத்துருக்கலாமா இந்த மருந்து கொடுத்துருக்கலாமா நம்மளுக்கு அப்போ வந்து கன்ஃபியூஷன் ஆகும்.
ம்
அது நம்ம முன்னாடியே தேவையானது கொடுத்து வச்சிட்டோம்னா இதுக்கு இதுதான் சொல்யூஷன்.
ம் ம் ஓகே
அப்புறம் நம்ம நோய் வந்த உடனே அதை கரெக்டாக இது பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் சளி கம்ப்ளைண்ட் வரலாம்.
ஓகே.
இது எல்லா மருந்தும் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அதிகபட்சம் வந்தால் சளி வரலாம்.
ம் ம்
அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வெள்ளை கழிச்சல் வரலாம்.
ம் ம்
வெள்ளை கழிச்சலுக்கு நம்ம தான் லசோட்டா கொடுத்துட போகிறோம், ஆர்டிவிகே கொடுத்துட போகிறோம்.
ம்.
அதுக்கு மீண்டும் எதுவும் பெரிய பாதிப்புலாம் வரப்போகிறதில்ல.
ஸோ சரியான மருந்துகள் கொடுத்துட்டு அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
சரியான மருந்து டைமிங்கே கொடுக்கணும், அதுதான் மெயின்.
ஓகே
அது பேஜ் முறையாங்கிறப்ப நாங்கள் நோட் பண்ணி வச்சுக்குவோம்.
Okay okay okay.
Note பண்ணி வச்சுட்டு தான் நம்ம மருந்து கொடுக்க போகிறோம்.
சரி சரி சரி.
அதனால் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரப்போகிறதில்ல, வரவும் வராது.
வராது.
ஆனால் நம்ம அசாகிரதையாக இருந்துட்டு திடீர்னு நம்மளுக்கு வந்து நோய் வந்துருச்சு, இந்த பண்ணையை விட்டுட்டு நான் போகிறேன், எனக்கு இதில் ஒரு லாபகரமாக இருந்தா அது அவங்களோட அஜாக்கிரதை தான்.
ம் ம் ம். அஜாக்கிரதா.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகேங்க.
ம்.
இப்போ ஆழ்கூரை முறையில் வளர்த்தும் போது, அதாவது ஷெட்ல வச்சு வளர்த்துறீங்க, அதுக்கப்புறம் வந்து மேய்ச்சலுக்கு திறந்து விட்டுறீங்க. பகல் ஃபுல்லாக மேய்ச்சல் இருக்கு, ராத்திரிக்கு மட்டும் அடை வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஆழ்கூரை முறையில் கீழே வந்து ஷெட்டு கடியில் என்ன போட்டிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கள்ளத்தொல்லி போடுவோம் இங்கே, அதுதான் பெஸ்ட்டு.
ஓகே. ஓகேங்க.
நம்மளுக்கு ட்ரை கிளைமேட் கண்டிஷனுக்கு அதுதான் சூட்டபுளாக இருக்கும்.
ம். எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை இதை மாத்துறீங்க?
இது வந்து நமக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் மாற்றுவோம்.
ஓகேங்க.
இல்லைன்னா கோழி கிளியர் பண்ணிவிட்டு மாற்றிடுவோம். ஏன்னா அது அதிகமாக நைட்டில் மட்டும்தான் தங்க போகுது, அதனால் பண்ண மாட்டோம்.
கிளியர் பண்ண நைட்டில் மட்டும் தான் தங்குது இல்லையா? ஆ.
வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, நோய் ஏதாவது தாக்கம் வந்துருச்சுன்னா உடனே கிளியர் பண்ணிவிட்டு மருந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோழி உள்ள விடுவோம்.
ஓகே. ம் ம். Okay okay.
ம்.
அதாவது வந்து இந்த மருத்துவ உதவிகள்லாம் நீங்கள் செய்கிறதா சொன்னீங்க. அதாவது வந்து இங்கே ஆங்கில மருத்துவங்கள் நிறைய ஆன்டிபயோட்டிக் கொடுக்க, இதெல்லாம் நீங்கள் தனிப்பட்ட முறையில் செய்கிறீங்களா, இல்லை யாராவது கால்நடை மருத்துவரோட உதவியின் மூலமாக செய்கிறீங்களா?
ஆ. ம்.
எப்படி?
இல்லை, நானே எல்லாமே பண்ணிடுவேன்.
எல்லாமே நீங்களே பண்ணிடுவீங்க.
இன்ஜெக்ஷன்லேருந்து எல்லாமே, எல்லா மெடிசனுமே.
ஓகே. அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க இத்தனை வருடங்கள.
ஆமாம், நம்ம காடை பண்ண வச்சுருந்ததுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸும் நமக்கு அப்படியே இருக்குது.
சரிங்க. ஓகே ஓகே.
15,000 காடை வளர்த்திட்டு இருந்தோம். நான் ஒருத்தனே வளர்த்திட்டு இருந்தோம்.
சரிங்க.
சிவில் இன்ஜினியர் தான் படிச்சுட்டு இருந்தேன் இதுக்கு முன்னாடி.
ம் ம்.
அதை நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு காடையை தான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே
அதுக்கப்புறம் தான் லாக்டவுன் டைமில் ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே.
அப்புறம் நம்ம இதுக்கு வந்துட்டோம்.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருவடை வந்து பல விதமாக வளர்த்திட்டு இருக்காங்க. அதாவது வந்து பியூர் லைனேஜ் எடுத்து அதை வந்து விளையாட்டுகளுக்காக தயார் பண்ணி வெளி மாநிலங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது போக வந்து சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா நல்ல தாய்க்கோழிகளை தரமான தாய்க்கோழிகளை வச்சு குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி குஞ்சுகளை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இது ரெண்டும் இல்லாம சில பேர் வந்து உங்களை மாதிரி வந்து பர்டிகுலரா சில பேர் மட்டும் வந்து கறிக்காக உற்பத்தி பண்ணி அதை கறிக்கு வித்துட்டு இருக்கீங்க. இதுல எது சிறப்பானதா இருக்கும், ஏன் அப்படிங்கிற காரணத்தை சொல்லுங்க.
ஆமாம், நான் அந்த லைனுக்கு போகாததுனால நம்மளுக்கு அது தெரியல.
ம்.
அந்த சண்டை லைனேஜ் மற்றதெல்லாம் நம்மளுக்கு அதை பற்றி ஆர்வம் இல்லை எனக்கு. எனக்கு வந்து கோழியை வளர்த்தி அதில் வந்து மீட்டுக்காக கொடுக்கறது தான் எனக்கு சிறப்பாக இருக்குன்னு என்னோட இது.
இது லாபகரமானதா இருக்குது இல்லைங்களா?
நான் இது லாபகரமாக எனக்கு இருக்குது.
ஓகேங்க.
நான் என் வேறு லைனுக்குள்ளே எதுக்குலேயுமே போகலை. ஒரு மெத்தேடுனா அந்த மெத்தேடுக்குள்ளேயே ஃபுல்லாக இறங்கிட்டேன், அவ்வளோதான்.
ம் ம் ம்
நான் 6 அது வந்து ஒவ்வொருத்தனுடைய டேஸ்ட் இருக்கும்.
ம் ம்
இப்போ ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி வளர்த்துவாங்க. எனக்கு இந்த பேஜ் முறை எனக்கு நல்லா இருக்குது. ஏன்னா எனக்கு இடம் அப்படி சூட்டபுளாக ஆயிருக்குது, எனக்கு பண்ண அப்படி சூட்டபுளாக இருக்குது, எனக்கு பேஜ் முறைக்கு ஆள் இருக்குது, கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறாங்க.
ம் ம் ஓகே. ம்
அப்படி இருக்கும்போது நான் வந்து 6 வளர்த்தணும், நான் வந்து கோழியை தாய் கோழியாக வச்சு வளர்த்தணும், இன்குபேட்டர் வச்சு பண்ணணுங்கிறது எனக்கு ரிஸ்க் அது.
ம் ம் ம்
ஏன்னா இது பண்ணிட்டு இருக்கும்போது அதை பண்ண முடியாது, அதில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது.
ம் ம்
ஏன்னா இது சண்டை போடும், திரும்ப அதை கோழியும் கோழியும் கொத்திக்கும், அதை மெயின்டைன் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா ஒரு ஆள், நான் ஒரு ஆள் தான் பார்த்துக்கிறேன், என் கூட கையாள் ஒருத்தர் இருப்பார், அதை 2 பேரும் பார்த்துக்கிறதுனால இது எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியல.
ம்.
அவங்களுக்கும் கூலி பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இது மாதிரி இன்குபேட்டர் வச்சு கோழி அடகாத்து அதில் இருந்து 6 எடுத்து முட்டையை வச்சு அதில் இது வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக எனக்கு தெரியுது.
ஓகே. வேலைகள் அதிகமா இருக்குது, ரிஸ்க்கும் ஜாஸ்தியா இருக்கு.
அதனால் வேலைகள் அதிகமாகிறது, ஆமாம், ரிஸ்க்கும் ஜாஸ்தியாக இருக்குது.
சரிங்க. இப்போ
6ஐயும் மெயின்டைன் பண்ணணும், கோழியும் மெயின்டைன் பண்ணணும், 6ஐயும் இதையும் மெயின்டைன் பண்ண, முட்டையும் மெயின்டைன் பண்ணுங்கும் போது எனக்கு அது கொஞ்சம் ரிஸ்க்காக தெரியுது.
ம் ரிஸ்கா தெரியுது, ஈஸியா இருக்கு.
ஆமாம், இதுனா எனக்கு பேஜ் முறை தான் ஈஸியாக இருக்குது. மெடிசனுக்கும் கரெக்டாக இருக்குது.
சரி,
எதாவது கம்ப்ளைண்ட்னாலும் நான் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குது.
இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வருது. அதாவது வந்து பைபேக் ஆஃபர்ல நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, கடந்த 5 வருஷமா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க, அது சந்தோஷமான விஷயம்.
ம் ம் ம்
ஒருவேளை பைபேக்கு அவர் எடுக்கல உங்ககிட்ட இருந்து கோழி அப்படின்னா உங்களால வந்து இதை விற்பனை பண்ண முடியுமா?
ம் பண்ண முடியும்.
எப்படி அளிப்பீங்க?
நம்ம பெருவெடை தான் பண்ணுறோம், மீட்டுக்காக தான் பண்ணுறோம்.
சரிங்க சரிங்க.
எங்கேயுமே அந்த பெருவெடை இது இந்த கோழி வந்து நாட்டுக்கோழிங்கிறதுனால நாம இதனால தான் நான் வந்து கிராஸ் கோழிக்கு போகாம நாட்டுக்கோழிக்கு வந்தது.
ம் ம்
ஒருவேளை அவர் கையை விட்டாலும் நான் வந்து இறங்கி சேல்ஸ் பண்ண வேண்டிய இது, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 6 வளர்த்துறது, அந்த முட்டைக்காக கோழியை வளர்த்துறது, அதெல்லாம் ரெடி பண்ணி பண்ணோன்னாக்கா அதில் எனக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு.
ஓகே. ம் ம் ம்
இது வளர்த்துறோம், கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறோம்.
ம் ம்
எனக்கு இது அவர் கையை விட்டாலும் நான் இதை பண்ணிக்கலாம், நானே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அதனால இந்த பேட்ச் முறையை நான் பயன்படுத்திக்கிறேன்.
சரிங்க. Okay brother.
ம்.
இப்போ காடை பண்ணையை வந்து கமர்ஷியலாக பண்ணிட்டு இருந்தீங்க, அதை கிட்டத்தட்ட ஒரு 15,000 காடைகள் வச்சிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை விட்டுட்டு இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புக்குள்ள வந்திருக்கீங்களே, ரெண்டுக்கு என்ன பெரிய வித்தியாசமா பாக்குறீங்க?
ம். பெரிய வித்தியாசம் இல்லைன்னா அப்போ வந்து லாக்டவுன் பீரியடுக்கு முன்னாடி அதை பண்ணணும்.
சரிங்க.
அது லாக்டவுனுக்கு அப்புறம் எனக்கு சேல்ஸ் மார்க்கெட்டிங் அது பண்ண முடியல.
ஓகே.
அதனால அண்ணனோட ஐடியா கிடைச்சிது, சரி நம்ம இதே பண்ணலாம் அப்படின்ட்டு மாற்றிக்கிட்டோம், தொழிலை மாற்றிக்கிட்டோம், அவ்வளோதான்.
ம் ஓகேங்க.
ம்
இப்போ இந்த ஷெட்டை பத்தி பார்ப்போம். ஷெட் என்ன மாதிரி அமைப்புல போட்டிருக்கீங்க, என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கீங்க, ஷெட்டுக்குள்ள என்ன பண்ணிருக்கீங்க, அதே மாதிரி இந்த வாட்டர் சிஸ்டம் நீங்க பண்ணிருக்கிறது, தீவன தொட்டி வச்சிருக்கிறது, இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ம். செட்டு வந்து எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும்.
சரிங்க சரிங்க.
3 வகையான செட்டு போட்டேன். ஒன்று சீட்டு செட்டு போட்டேன், இன்னொன்று ஏசி சீட்டு செட்டு போட்டேன், சிமெண்ட் சீட்டு போட்டது, அப்புறம் கீத்து கொட்டாய் செட்டு போட்டேன்.
ம். அதாவது வந்து இந்த சிமெண்ட் ஷீட்டுன்னு சொல்றது. ஓகே. ம்.
கீத்து கொட்டாய் செட்டு வந்து லைஃப் வரதில்லை.
வர்றதில்ல.
அதான் அதில் வந்து அணில், எலி அந்த மாதிரிலாம் தொல்லைகள் நிறையா இருக்குது. அதனால் சிமெண்ட் சீட்டு போட்டுக்கிட்டேன்.
ம். ஓகே.
அதுதான் எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது.
சரிங்க.
நம்ம எங்கேயாவது வேறு எங்கேயாவது தொந்தரவுக்கு போகணும், வெளியில் எங்கேயாவது போக வேண்டியது வருது அப்படின்னாக்கா நம்ம தீவனம் தண்ணி இதெல்லாம் வைக்கிறதுக்கு அது மற்ற கோழிங்களுக்கு கடைங்களுக்கு வைக்கிற மாதிரி இதுக்கும் வச்சிடலாம்.
ஓகே.
தண்ணிக்காக மட்டும்தான் செட்டுக்குள்ளே வரும்.
ம்.
மற்றபடி தீவனம்லாம் நான் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் பண்ணியிருக்கிறேன்.
அதுவும் அந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா? Okay okay.
மற்றபடி ஏன்னா வெளியில் வச்சோம்னா மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும், தண்ணி சூடாயிரும்.
ம் ம்.
அதனால நம்ம பண்ணைக்குள்ளே நம்ம தண்ணி வச்சுக்கிறது சிறப்புன்னு சொல்லி தண்ணியை வந்து பண்ணைக்குள்ளேயே வச்சிருக்கிறேன்.
வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த பண்ணையோட ஒரு மாசத்தோட செலவு அப்படின்னா என்னவா இருக்கும்?
பண்ணையோடனா
அதாவது தீவனம், மருந்து அப்படின்னு மொத்தமா இந்த எல்லா பேட்சுக்கும் சேர்த்து ஒரு மாசத்துக்கு எவ்வளவு உங்க கையில இருந்து நீங்க செலவு பண்றீங்க?
ஒரு பேஜுக்கு வந்து ஒரு 80,000 வரலும் செலவு பண்ணுவேன்.
ஒரு மாசத்துக்கா?
இல்லை, ஒரு பேஜுக்கு.
ஒரு பேட்சுக்கு டோட்டலா இல்ல ஒரு மாசத்துக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்ணுவீங்க அப்ராக்சிமேட்டா?
ஆமாம். ஒரு மாதத்துக்குன்னா ஒரு 20,000 பண்ணலாம்.
நான் எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்றீங்க.
எல்லாத்துக்கும் சேர்த்து.
டோட்டலா எல்லாத்துக்கும் சேர்த்து எல்லா செலவுகளும் வந்து ஒரு 20,000க்குள்ள அடங்கும் இல்லைங்களா?
ஆமாம், 20,000 வரும். ஆமாம் ஆமாம்.
ஆனா இது லாபகரமானதா இருக்கு. 20,000 ரூபாய் நம்ம செலவு பண்ணா கூட அந்த பேட்ச் முடிவுல வந்து அது லாபகரமானதா இருக்கு.
லாபகரமாக தான் இருக்கும். கண்டிப்பாக.
ஓகே பிரதர், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அதாவது வந்து உங்ககிட்ட பேசும்போது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டா பேசுறீங்க. இந்த கோழி வளர்ப்புல வந்து கமர்ஷியலா பண்ணும்போது, அதாவது தொழில் முறையில கோழி வளர்த்துறத ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டா பண்றீங்க.
ம். ஆமாம். எல்லாம் அனுபவமாக பார்த்து பார்த்து பழகிட்டது தான்.
ம்.
இது யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, நானே அதை பார்த்து பழகிட்டேன்.
கட்டாயமா. சரிங்க,
அதனால் நம்மளுக்கு இந்த வழிமுறை என்னன்னு தெரியுது.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்க பண்ணையை சுத்தி பார்த்ததுல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து நல்ல ஒரு அகலமான ஒரு ஸ்பேசியஸான ஒரு இடத்துல நல்லா வந்து மேய்ச்சல் முறையில சூப்பரா கறிக்காக கோழி வளர்த்திட்டு இருக்கீங்க. சந்தோஷமான விஷயம். ஸோ இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா உங்க பண்ணையை சுத்தி பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது பிரதர். ரொம்ப சூப்பரா வந்து பண்ணையை நிர்வகிச்சுட்டு இருக்கீங்க. அதுவும் கடந்த 5 வருடமா ரொம்ப அருமையா வந்து அற்புதமா வந்து கோழி வளர்த்திட்டு இருக்கீங்க. உங்களோட பண்ணை வந்து இதோட நின்றக்கூடாது, மென்மேலும் வளரணும். இப்ப போட்டிருக்க 5 செட்டுங்கிறது வந்து இன்னும் 10 செட்டா மாறணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
800 கோழிங்கிறது இன்னும் வந்து ஒரு 1000 1500 கோழிகளா மாறணும்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ம். நன்றி.
ரொம்ப நன்றி.
ம்.
உங்களுடைய தொடர்பு என்ன இங்க கொடுக்கலாங்களா? அப்படி கொடுத்தா வந்து மற்றவங்க வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா?
இல்லை, கேட்கலாம்.
ஓகே,
நம்மளுது எனி டைம் பிஸியாக தான் இருப்போம்.
சரிங்க.
இருந்தாலுமே நீங்கள் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் பண்ணிட்டாக்க நம்ம கமெண்டில் போட்டால் நம்ம பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிக்கலாம்.
கமெண்ட் பாக்ஸ்ல போட்டால் அதுலயே நீங்க பதில் சொல்றீங்கிறீங்க.
அதுலேயே நம்ம பதிலே சொல்லி ரிப்ளை பண்ணிக்கலாம்.
ஓகே பிரதர், உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றிங்க.